ஒரு அழகான அமைதியான கிராமத்தில், பறவைகளின் கீச்சலும் குழந்தைகளின் சிரிப்பும் நிறைந்த இடத்தில் ஒரு அண்ணனும் ஒரு தங்கையும் சந்தோஷமாக வாழ்ந்து வந்தார்கள். அண்ணன் பெயர் கண்ணன். சுறுசுறுப்பானவன், தைரியமானவன். மரம் ஏறுவான், ஓடுவான், எல்லோரையும் சிரிக்க வைப்பான். அவனுடைய தங்கை மீனா அமைதியானவள், புத்திசாலி. புத்தகம் படிப்பதும் அழகாக ஓவியம் வரைவதும் அவளுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஒரு நாள் பள்ளியிலிருந்து வந்த மீனா ஆர்வத்துடன் சொன்னாள், அண்ணா, நாளைக்கு பள்ளியில் கலை போட்டி இருக்கு.
அண்ணன் கண்ணன் சிரித்துக்கொண்டு சொன்னான், நீ கவலைப்படாதே தங்கச்சி, நான் உன்னோட இருக்கேன். நீ நிச்சயம் ஜெயிப்பை.
போட்டி ஆரம்பமானது. மீனா கவனமாக ஒரு அழகான கிராம ஓவியத்தை வரைய ஆரம்பித்தாள்.
ஆனால் திடீரென அவளுடைய கிரையான் கீழே விழுந்து உடைந்தது. மீனாவின் கண்களில் கண்ணீர் நிறைந்தது.
அந்த நேரத்தில் அண்ணன் கண்ணன் ஓடி வந்து சொன்னான், அழாதே தங்கச்சி, இதோ என்னோட கிரையான் எடுத்துக்கோ.
மீனா மீண்டும் தைரியமாக ஓவியம் வரைந்தாள். சில நேரத்துக்கு பிறகு ஆசிரியர் அறிவித்தார், முதல் பரிசு மீனா.
சந்தோஷத்தில் மீனா அண்ணனை கட்டி அணைத்தாள். அண்ணா, இது உன்னால்தான்.
அண்ணன் மெதுவாக சொன்னான், சகோதரன் சகோதரி என்றால் ஒருவருக்கொருவர் துணையாக இருப்பதுதான்.
அந்த நாள் முதல் அண்ணன் தங்கை அன்பு அவர்களின் வாழ்க்கையை இன்னும் அழகாக்கியது. அன்பே குடும்பத்தின் உண்மையான பலம்.